மாணவர்களே, பிச்சைக்காரராக இருக்கக்கூடியவரை கூட மிக பெரும் பணக்காரராக மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான சூரா ஒன்றை தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் கண்ணியமான சகோதர சகோதரிகளே, இந்த ஒரு காணொளி, இந்த ஒரு சூரா யாருக்கான ஒன்று அப்படின்னு சொன்னால், யார் கடன் பிரச்சனையினால் நான் தற்கொலை செய்து கொள்ள போகிறேன், இன்னும் கடன் பிரச்சனையினால் எனக்கு உலகத்தில் வாழவே முடியலை, கடன் பிரச்சனையினால் நான் எதுக்கு இருக்கிறேனே தெரில, எனக்கு இரிட்டேட்டிங்காகவே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கும், இன்னும் எனக்கு உண்பதற்கு கூட உணவு இல்லை, என்னுடைய வாழ்க்கை ரொம்ப மோசமாக இருக்குது, பணம் விஷயத்தில் நான் ரொம்ப பின்தங்கி இருக்கிறேன், பணமே என்னிடத்துல இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு, இன்னும் எனக்கு உடனடியாக இவ்வளவு பணம் வேண்டும் இந்த ஒரு நேரத்துக்குள்ளே, ஆனால் யார் தருவான்னு தெரில, யார்கிட்ட போய் நான் கேட்குறதுன்னு தெரில, ஒரு மிக முக்கியமான எமர்ஜென்சி அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கான ஒரு சூறா தான் இந்த ஒரு சூறா. மட்டும் நீங்கள் ஓத ஆரம்பிச்சிங்க அப்படின்னா போதும், இந்த மூன்று கேட்டகரியில் உள்ளவர்களினுடைய வாழ்க்கையும் அல்லாஹ் தாலா ஒரு செகண்டில் மாற்றிடுவான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு சூறா ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னு சொன்னால், சஹாபாக்களுக்கு பல நேரங்களில் ஒரு ஆயுதமாக, ஒரு உதவியாக, பொருளாதார நெருக்கடி எப்போதெல்லாம் சஹாபாக்களுக்கு ஏற்படுதோ அப்போதெல்லாம் சஹாபாக்களுக்கு ஒரு உறுதுணையாக, ஒரு ஆயுதமாக இருக்கக்கூடிய ஒரு சூறா. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை அதிக முறை பொருளாதார ரீதியில் பரக்கத் ஏற்பட, பொருளாதாரத்தில் ரஹ்மத் இறக்கப்பட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஓத சொன்ன ஒரு சூறா. இந்த ஒரு சூறா மட்டும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. எப்படிப்பட்ட பணப்பிரச்சனையில் நீங்கள் இருந்தாலும், எப்படிப்பட்ட ரிசுக்கினுடைய தட்டுப்பாட்டில் நீங்கள் இருந்தாலும், எப்படிப்பட்ட கடன் பிரச்சனையில் இருந்தாலும் இந்த ஒரு சூறா உங்களை வந்து காப்பாற்றிவிடும். என்ன சொன்னால், நீங்கள் பணம் வாங்குவதற்காக வேண்டி, பணம் கிடைப்பதற்காக வேண்டி யார் யாரிடமும் போய் கையேந்து நிற்கிறீங்க, யார் யாரிடமும் போய் உதவி கேட்குறீங்க, யார் யாரிடமும் போய் பணம் இருந்தால் தாங்க அப்படின்னு சொல்லி கடன் கேட்குறீங்க. ஒரே ஒரு தடவை இந்த ஒரு சூறா ஓதி அல்லாஹ்விடத்தில் கேட்டு பாருங்கள். கண்டிப்பாக அல்லாஹ் தாலா படைத்தவர்கள் கைவிடுவார்களே தவிர படைத்த அல்லாஹ் வந்து யாரையுமே கைவிட மாட்டான். கண்டிப்பாக உங்களுடைய தேவையை நிறைவேற்றி தருவான். அப்படிப்பட்ட சூறா என்ன, அதை எப்படி ஓதணும், எந்த நேரத்தில் ஓதணும் அப்படின்னு கேட்டால், இந்த ஒரு சூறா முஸம்மில் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு சூறா. இன்னும் இந்த ஒரு சூறால சிறப்புகளை வரலாற்று ஆசிரியர்கள் எழுதும்போது என்ன எழுதுறாங்கன்னா, இந்த ஒரு சூறாவுக்கென்று 70,000 பலன்களை அல்லாஹ் தரானாம். ஒரே ஒரு தடவை யார் இந்த ஒரு சூறாவை ஒரு அமர்வில் உட்கார்ந்து ஓதுறாங்களோ அவர்களுக்கு 70,000 பலன்களை அல்லாஹ் தரானாம்.
பண ரீதியாக இருக்கட்டும், உடல் நோய் ரீதியாக இருக்கட்டும், இன்னும் அவர்களுடைய குடும்ப பிரச்சனை ரீதியாக இருக்கட்டும், அவர்களினுடைய உணவு தட்டுப்பாடு ரீதியாக இருக்கட்டும், இப்படி 70,000 பலன்களை அல்லாஹ் தஆலா ஒரே ஒரு தடவை முஸம்மில் சூறாவை ஓதுவதற்கு வழங்குறான் அப்படின்னா இது எப்படிப்பட்ட ஒரு பவர்ஃபுல்லான சூறா பாருங்கள். குர்ஆனில் இந்த ஒரு சூறாக்கென்று ஒரு தனி இடத்தை அல்லாஹ் வச்சிருக்கிறான். இந்த ஒரு சூறா அப்படின்றதுக்காக வேண்டி இந்த ஒரு சூறாக்கு தனி ஒரு சிறப்புகளை, தனி பலன்களை இந்த ஒரு சூறாக்குன்னு சொல்லி ஒரு நேமே அல்லாஹ் வச்சிருக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு பிராண்டான ஒரு சூறா. இந்த ஒரு சூறாவை தயவு செஞ்சு யார் யாரெல்லாம் பண நெருக்கடியில், பண பிரச்சனையில், யார் யாரெல்லாம் கடன் பிரச்சனையில் இருக்கிறீங்களோ, உணவினுடைய தட்டுப்பாட்டில் யார் இருக்கிறீங்களோ, இன்னும் சோதனையாலும் இன்னும் கவலைகளாலும் வாழ்க்கையில் கஷ்டப்படக்கூடியவர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த சூரா முஸம்மில ஓதுங்க. இன்னும் இந்த ஒரு சூறாவினுடைய அரபி தெரியாதவர்களுக்கு இந்த சூறாவினுடைய தமிழை என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் நான் ஒரு லிங்க்கில் பின் பண்ணி வைக்கிறேன். அதை பார்த்தாவது இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சூறாவை ஓதிக்கொள்ளுங்கள். ஆக கண்ணியமானவர்கள், இந்த ஒரு சூறாவை நம்ம அனைவரும் ஓதுவோம். நம்ம அனைவரினுடைய வாழ்விலும் அல்லாஹ் தஆலா பொருளாதாரத்தில், நம்மினுடைய ரிசுக்கில், இன்னும் நம்மினுடைய செல்வத்தில் அதிகமான பரக்கத்தை பெற்றுத் தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.